தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தேவமாதாவின் வணக்க மாதம் மே முப்பத்தொன்று. நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதின் பேரில் ஜெபிப்போம். ஒப்பு கொடுத்தலின் இயல்பு. நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்து இந்த பரமநாயகிக்கு பொருந்துபடியாகவும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாகவும் உண்மையாய் இருக்க வேண்டும். குறையில்லாமல் இருக்க வேண்டும். நிலையாய் இருக்க வேண்டும். அந்த பரமநாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது உட்கருத்தும் பக்தி வணக்கமுமின்றி நாவினால் மட்டும் வார்த்தைகளை பேசாமல் உறுதியான மத மனதோடும் பக்தி வணக்கம் நிறைந்த சிநேகத்தோடும் அன்னைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கின்ற புத்தி மனதையும் சக்திகளையும் நினைவு கூர்ந்து ஆசைகளையும் வார்த்தைகளையும் செயலையும் நம்முடைய மேலான ஆண்டவளும் உன்னத ராக்கினியுமாய் இருக்கிற தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுக்க ஜெபிப்போம். இந்த பரமநாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்க பின்வாங்காமல் ஞான பிள்ளைகளைப் போலவும் குடிமக்களைப் போலவும் ஊழியர்களைப் போலவும் எண்ணி எப்பொழுதும் நம்மை ஆண்டு பாதுகாத்து வருக வர ஜெபிப்போம். தேவமாதாவே, உமக்கும் உம்முடைய திருமாய்ந்தனுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களாய் உமக்காகவும் அவருக்காகவும் வாழ்ந்து வருவது எவ்வளவு பாக்கியம். ஒப்பு கொடுத்தலின் கடமை. நம்மை தேவமாதாவுக்கும் ஒப்பு கொடுத்து நாம் அனுசரிக்க வேண்டிய கடமைகளை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து நாம் பரலோக பூலோக ராக்கினியின் பிள்ளைகளும் ஊழியருமாய் இருக்க வேண்டும். நமது வாழ்நாள் முழுவதும் தேவமாதாவுக்குரிய பக்தி வணக்கத்துடன் செவி சாய்த்து நம்முடைய இருதய அன்போடு நம்முடைய அடைக்கலமாக மன்றாடி எங்கும் அன்னையின் மகத்துவ மேன்மை பரவும்படி செய்து மணுமக்கள் எல்லாரும் அன்னைக்கு பணிவிடை செய்யுமாறு பிரயாசப்பட்டு அன்னைக்குரிய ஆராதனையை எவ்விடத்திலும் விளங்கும்படி செய்து புண்ணிய மாதிரிகளை சமுத்திரியாய் கண்டு பாவிப்பதே நமது பேரில் சுமந்த கடனாகும். அதை செய்வதற்கு மனமும் உறுதியும் உண்டு. அதற்காக ஜெபிப்போம். ஒப்பு கொடுத்தலின் பயன். நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதினால் உண்டாகும் பயனை குறித்து பக்தியுள்ள ஒருவர் எழுதி வைத்திருப்பது. தேவமாதாவின் பேரில் வைக்கும் பக்தி வணக்கம் எண்ணிலும் சொல்லிலும் அடங்காத நன்மைகளை உண்டாக்கும் என்பதற்கு சந்தேகமே இல்லை. இந்த பரமநாயகியின் இடத்தில் ஏழைகள் செல்வங்களை அடைவார்கள். பிணியாளர்கள் தங்களுடைய வியாதிகளிலிருந்து வேண்டிய சுகத்தையும், கல்வி அறிவில்லாதவர்கள் கல்வியையும், பலவீனர்கள் தைரியத்தையும், கஷ்டப்படுபவர்கள் தேற்றரவையும், வருத்தப்படுகிறவர்கள் இளைப்பாற்றியையும், துன்பத்தில் இருப்பவர்கள் அமைதியையும், யுத்தத்தில் இருப்பவர்கள் சமாதானத்தையும், பாவிகள் மனம் திரும்புதலையும், நம்பிக்கையுடையோர் நல்ல புண்ணிய வழியில் வாழவும், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் மோட்ச பாக்கியங்களையும் அடைவார்கள். இந்த பரம ஆண்டவனுடைய சகாயங்களை பெறாதவர் எவருமில்லை. அன்னையின் ஆதரவை பெறாத ராஜ்யமும் தேசமும் இல்லை. பூமியெல்லாம் கிருபையால் நிறைந்திருக்கின்றன. அன்னையின் மாசற்ற இருதயம் இயேசுநாதரின் திரு இருதயத்தின் அருகாமையில் விலையேற பெற்றதுமாய் பரிசுத்தமாய் இருக்கின்றது. இந்த அன்னையினிடத்தில் சகல சம்மனசுகளையும் மோட்சவாசிகளையும் பார்க்கும் பொழுது அதே மேன்மை உள்ளவர்களாய் நம்மை ஆதரித்து காப்பாற்றுவதற்காக அன்னை விரும்புகிறார். இந்த கிருபை அடைவதற்காக இருதயத்தினின்று ஒரு வற்றாத ஊரணி போல் அநேக நன்மைகள் மக்கள் மீது சொரிந்து வருகின்றது. ஆனால் இந்த பரமநாயகி எல்லாரிடத்திலும் இப்பேற்பட்ட கிருபையுள்ளவர்களாய் இருக்கிறதினால் விசேஷமாய் தங்களை அன்னைக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் அடையப் போகிற ஞான வரங்களை எவ்வளவென சொல்லவும் முடியாது. ஜபம். தேவ சிநேகத்தின் தாயாரே, உமது திருமைந்தன் இயேசு கிறிஸ்துநாதர் தமது பிதாவினிடத்தில் எமக்காக மனு பேசுவது போல நீர் அடைந்த மீட்பரிடம் எங்களுக்காக மன்றாடுவதற்கு நியமிக்கப்பட்டவர்களாயிருக்கிறீர். அவரும் உமது மன்றாட்டுக்களை புறக்கணிக்க மாட்டார்கள். நீர் எல்லாவற்றையும் அடைவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். ஆதலால் நிர்பாக்கியமான ஆதரவுள்ள உம்மிடத்தில் ஓடி வந்து உமது பேரில் என் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறேன். உம்மால் ஆதரிக்கப்பட்டவள் நித்திய நரகத்திற்கு போகிறவர்கள் அல்ல. அதனால் இவ்வுலகத்தில் இருக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தும் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை ஆதரித்து காப்பாற்றுவீர்கள், கரையேற்றுவீர் என்பதில் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். ஓ தேவ அன்னையே, உம்மையே நம்பியிருக்கின்றேன். இந்த நம்பிக்கையோடு மரித்து இரட்சணியத்தை அடைவதற்கு நம்புகிறேன், விசுவசிக்கின்றேன். அதற்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளில் நாம் அடிக்கடி சொல்ல வேண்டிய ஜெபம், உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிற எங்களை காப்பாற்றி ரட்சியும் தாயே. முப்பத்தி மூன்றாம் நாளில் செய்ய வேண்டிய நல்ல செயல். இந்த நாளை தேவமாதாவை குறித்து ஒரு பெரிய நாளை போல் கொண்டாடுவது. புதுமை. தேவமாதாவின் விசேஷ கிருபையினால் அல்போன்ஸ் ராத்திஸ்போன் மனம் திரும்பின நிகழ்ச்சி திருச்சபையெங்கும் பெயர் பெற்றதாகும். அவர் யூத குலத்தில் பிறந்து யூதர்களுடைய வேதத்தில் வளர்ந்து அந்த வேதத்தில் மிகவும் பற்று உடையவராய் உறுதியாக இருந்தார். அவருக்கு பன்னிரண்டு வயது நடக்கும்பொழுது தன் அண்ணன் மனம் திரும்பி சத்திய வேதத்தில் சேர்ந்து குருப்பட்டம் பெற்றதன் காரணமாக அதிக அகங்காரம் கொண்டு சத்திய வேதத்தை அளவு கடந்த வேகத்திற்கு அதை எதிர்த்து துணிந்தார். ஆனாலும் இந்த சகோதரனும் தேவமாதா இருதய சபையார் எல்லோரும் அவருக்கு நல்ல புத்தி உண்டாகுமாறு இடைவிடாது வேண்டிக் கொண்டார்கள். சில நாட்கள் கழித்து அல்போன்ஸ் மற்ற தேசங்களை பார்க்க புறப்பட்டு ரோமாபுரி வந்து சேர்ந்தார். அவ்விடத்தில் இருக்கும்பொழுது தனக்கு அறிமுகமான பக்தி விசுவாசமுள்ள ஒரு பிரபுவினிடத்தில் போனார். அந்த பிரபு அவர் சொல்கிற தேவ துஷ்ணங்களை எல்லாம் அருவருப்பான பேச்சுக்களையும் பொறுமையோடு சகித்து கொண்டு அவரை நோக்கி, நீர் சொன்ன யாவும் இருக்கட்டும், ஆனால் ஒளிவு மறைவுமின்றி ஓர் பரீட்சையை செய்ய துணை செய்வீரா என்றார். அதற்கு அவர், அது என்னவென்று கேட்க, பிரபு, நாம் தமக்கு கொடுக்க போகும் தேவமாதாவின் அற்புத சொரூபத்தை, மிராக்குலஸ் மெடல், உமது கழுத்தில் அணிந்து கொள்ளும் என்றார். யூதன் நகைத்து சிரித்து துஷ்ண விக்னமும் செய்தாலும் சொரூபத்தை வாங்குமாறு பிரபு அவரை சம்மதிக்க செய்தார். அவர் தினமும் புனித பெர்னாந்து செய்த ஜெபத்தை காலை மாலை ஜெபிக்கும்படி செய்தார். யூதன் இந்த ஜெபத்தை கட்டாயத்தின் பேரில் ஜெபித்து வந்தார். இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்னர் அவர் மேற் சொல்லிய பிரபுவுடன் புனித பிலவேந்திரர் கோவிலுக்கு சென்று அதில் உள்ளவைகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது மோட்சத்தின் ஒரு மகா பிரகாசம் விளங்கிய அவர் மனதில் ஞான ஒளியானது பிரகாசம்படியாய் சர்வேஸ்வரனுக்கு சித்தமானதின் சொல்லிலடங்காத பிரகாசமான காட்சியை கண்டார். உடனே அவர் முழுவதும் மனம் திரும்பி அதிக சந்தோஷத்தை அடைந்து பீடத்தின் முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வெள்ளம் போல் கண்ணீர் விட்டு தரையிலே கிடந்து மிகுந்த மன மனஸ்தாபத்தோடு அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு முக்கிய அலுவல் காரணமாக வெளியே சென்றிருந்த மேற்சொல்லிய பிரபு கோவிலுக்கு வந்தார். அப்பொழுது இந்த பாவி சாஷ்டாங்கமாக பீடத்தில் விழுந்து அழுகிறதைக் கண்டு அதிசயித்து அவரை எழுப்பி, அது என்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு அவர், தேவமாதாவின் திருஹிருதய சபையார் எனக்காக வேண்டிக் கொண்டார்கள் என்று அறிகிறேன். நீங்கள் என்னை எங்கே கூட்டிக் கொண்டு போக விரும்புகிறீர்களோ அங்கே என்னை கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்றார். ஆனால் நீர் கண்ட காட்சி என்னவென்று பிரபு கேட்க, அவர் தன் கழுத்தில் போட்டிருந்த தேவமாதாவின் சுரூபத்தை எடுத்து முத்தமிட்டு அதன் மேல் கண்ணீரை விட்டு, சர்வேஸ்வரன் எவ்வளவோ நன்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் மகா அன்புள்ளவராய் இருப்பதால் பெரும் பாவியாகிய என் பேரில் இறங்கி என் இருதயத்தில் வரப்பிரசாதத்தின் ஆனந்தமாகிய பூரண வெள்ளம் பெருக செய்தார். நான் இப்போது எவ்வளவு பாக்கியமுள்ளவனாய் இருக்கிறேன். இப்பேற்பட்ட கடவுளை அறியாதவர்கள் எவ்வளவோ நிர்பாக்கியமார்களாய் இருக்கிறார்கள் என்று நெஞ்சில் பிழை தட்டி கொண்டு சந்தோஷமான வார்த்தைகளை பேசி, நான் சீக்கிரத்தில் ஞானஸ்நானம் பெற வேண்டும், குருவானவரிடத்தில் என்னை கூட்டிக் கொண்டு போங்கள் என்றார்.
குருவானவரிடத்தில் சேர்ந்தவுடனே முழந்தாள் படியிட்டு தன் கழுத்தில் போட்டிருந்த தேவமாதாவின் சொரூபத்தை எடுத்து காண்பித்து மிகுந்த சந்தோஷத்துடன் இத்தாயாரை பார்த்தேன் என்று கூவினார். பின்பு தம் மன மகிழ்ச்சியை சற்று நேரம் அடக்கி குருவானவரை பார்த்து, சாமி, நான் இக்கோவிலில் பிரவேசித்து அதிலுள்ளவைகளை பார்த்து கொண்டிருக்கும்போது திடீரென்று மிகவும் திகில் கொண்டவன் போல சொல்லப்படாத பயங்கர பயத்துக்குள்ளாவேன். உடனே என் கண்களை உயர்த்தி பார்த்தேன். அப்பொழுது கோவில் முழுவதும் இல்லாதது போல எனக்கு ஒளி தோன்றியது. பின்பு புனித மிக்கேல் சமணசானவர் பீடத்தின் மேல் மாத்திரம் அவருக்கு உட்பட்ட ஒரு பிரகாசம் விளங்கிற்று. அந்த பிரகாச வெளிச்சத்தின் நடுவில் மகிமை உள்ளவராய், குளிர்ந்த பிரகாச ஜோதியும் உள்ளவராய், தயமும் இரக்கமும் நிறைந்தவளுமாய் புனித கன்னிமரியாள் இச்சுரூபத்திலிருந்து மேலாய் எனக்கு நேரில் காட்சியளித்தாள். என்னை நோக்கி நல்லதைப் போல தலை காட்டி என்னோடு ஒன்றும் பேசாமல் தம்முடைய இரக்கத்தினால் என் மனதில் மெய்யான வேத ரகசியங்களை பதித்தாள் என்றார். மூர்க்கனான இருந்த யூதனாயிருந்த இவர் நினையாத நேரத்தில் மனம் திரும்பப்பட்டு ஒரு புத்தகத்தையும் வாசிக்காமலும் யாதொரு இடத்திலும் படிக்காமலும் வேத சத்தியங்களை அற்புதமாக அறிந்து முழு மனதோடு ஏற்று தாம் முன்னர் புறக்கணித்த புனித வேதத்தை, திருவிவிலியத்தை மெய்யான வேதம் என்று விசுவசித்து திருமுழுக்கு பெற்று அவர் விரும்பிய எல்லாம் சிறிது நாட்களுக்கு பிறகு தக்க ஆயத்தத்துடன் உறுதி பூசுதலும் மற்ற அருட்சாதனங்களும் பெற்று சந்நியாசிகளின் சபையில் சேர்ந்து பாக்கியமாய் மரித்தார். கிறிஸ்துவர்களே, மேற்சொல்லிய புதுமையில் விளங்குவது போல தேவமாதாவின் வல்லமையும் கிருபையும் மட்டிலடங்காத அருமையாக இருக்கின்றது என்று அறிய கடவீர்களாக. இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரிய வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. ஆமென்.